வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஃபார்மில் வந்து புது அப்டேட்டுங்க. புதுசாக நம்ம இப்போ ஒரு இது கோழிகளுக்காண்டி வந்து ஒரு செட்டு போட்டிருக்கோங்க. நம்ம ஆல்ரெடி செட்டு இருக்குங்க. ஆனால் செட்டில் வந்து நம்மளுக்கு கோழி அதிகரிச்சுட்டே போகிறதுனால வந்துட்டு அந்த செட்டு வந்து பற்ற மாட்டேதுங்க. அதுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரியா இருந்துச்சுங்க. அதாங்க இப்போ புதுசாக ஒரு செட்டு நம்ம தனியாக கட்டியாச்சுங்க. இந்த செட்டுக்குள்ளேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 28க்கு 10ன்னு இந்த மாதிரி அகலத்தில் கட்டியிருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கோழி கிட்ட அடைக்கலாங்க. நம்ம அதுலேயும் பழைய செட்லேயும் நம்ம அடைச்சிக்கிட்டு தாங்க இருக்கோம். இப்போ நம்ம புதுசாக வர்ற கோழிகளை ஃபுல்லாமே இந்த செட்டில் தாங்க விட போகிறோம். நம்ம இப்போ இந்த செட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தில் வந்து மணல் கொட்டி போட்டு இருக்குங்க, எம்சண்ட் மணல். இந்த மணல் வந்து பார்த்திங்கன்னாங்க நம்மளுக்கு வந்துட்டு கோழிகள் வந்து மண்குழியில் போடுறதுக்கும் உதவியாக இருக்குங்க. நம்ம கோழிகள் வந்து ஏதாவது அடப்படுத்தா இந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மணல்லாம் நம்ம அந்த கட்டட வேலை பார்த்துட்டு மிச்சம் இருக்க மணலை வந்து அந்த இடத்துல குமிச்சு போட்டிருக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது கீழே வந்துட்டு நம்ம வந்து இந்த கம்மா மண்ணுன்னு சொல்லுவாங்க, கிராவல்ண்டு, அந்த இது தாங்க நம்ம அடிச்சிருக்கோம். இது வந்து நம்மளுக்கு ஈரம் இல்லாமல் நல்லா ஹீட்டு கொடுக்குங்க நம்ம கோழிகளுக்கு வந்துட்டு. அதனால தாங்க நம்ம தளம் போடுறது வந்துட்டு நம்ம கோழிகளுக்கு வந்து அந்தளவுக்கு இது சக்ஸஸ் ஆகாதுங்க கீழே தளம் போடுறது. அதனால நாங்கள் இந்த மாதிரி கம்மா மண்ணே யூஸ் பண்ணிக்கிட்டோங்க. யூஸ் பண்ணிட்டு இது பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு பார்ட்டிஷனாக நம்ம கோழிகளுக்கு பிரித்து பிரித்து விட்டாச்சுங்க. இந்த ஒவ்வொரு கோழியும் பார்த்திங்கன்னா 5க்கு 2 மாதிரி நாங்கள் அதில் கட்டியிருக்கோங்க. ஒவ்வொரு கோழியும் நம்ம அடைக்கும் போது அதை காட்டுறோங்க. இது பார்த்திங்கன்னாங்க நம்மளுக்கு இப்போ ரீசெண்டாக பொரிச்சு இல்லைங்க மஞ்சள் கோழி 18 குஞ்சு அந்த இது இதில் வச்சுருக்கோங்க. இப்போ நான் எதுக்கு பொத்தி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா வெளியே ஃபுல்லாக மழைங்க. இப்போ தொடர்ந்து ஒரு 3 நாளாக மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. அதனால் நம்ம இந்த கோழியை வந்து அந்த செட்டுக்குள்ளேயே திறந்து விடாமல் பொத்தி வச்சுருக்கோங்க. நம்மளுக்கு அது ஹீட் குஞ்சியில் வந்து குளிர் தாங்க முடியாதுங்க. அதனால் இதுக்குள்ளே பொத்தி வச்சதுனால அந்த ஹீட்டை கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்குங்க. அதனால் அதுக்குள்ளே பொத்தி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கோழி வந்து கீழே முட்டை விடுறதுக்காண்டி நம்ம இந்த மாதிரி ஸ்லாப்குள்ளே வச்சு கீழே வச்சுருக்கோங்க. இதுக்குள்ளே வாத்தும் நம்மளுக்கு முட்டை விட்டுக்குறோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வலை தாங்க நம்ம அந்த லவ் பேர்ட்ஸ் வலைன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தாங்க நம்ம அந்த கதவு கேட்டெல்லாம் அதை வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். அதிலேயே வச்சுக்கிறாங்க. இது இப்போ மண் வந்து எம்சண்ட் மணல் வந்து இதுக்கு மேலே எதுக்கு போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம வந்துட்டு கோழியை இது வந்து கழிவு இருக்கும்போது வந்துட்டு நமக்கு அந்த பழையில வந்து ஒட்டிடுச்சுன்னா க்ளீன் பண்ணுறது கஷ்டமாயிருங்க. இதே நம்ம எம்சண்ட் மணல் போட்டிருக்கப்போ வந்துட்டு நம்ம கூட்டுனாலே அது வந்து போயிருங்க. அதனால் எம்சண்ட் மணலை வந்து நம்ம மேலே போட்டிருக்கோங்க. அது மேலே இந்த செட்டில் பார்த்திங்கன்னா நம்ம காடைங்க, நம்ம இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தோம்ல நம்ம ஃபார்முக்கு காடை, அந்த காடைங்க 10 காடை உள்ளே இருக்குங்க. இதுக்குள்ளே இந்த ரூம் பார்த்திங்கன்னாங்க நம்மளுக்கு காடைக்குன்னு வந்து செஞ்சோங்க. 5க்கு 2 மாதிரியா செஞ்சு நம்ம இதுக்குள்ளே விட்டுருக்கோங்க. நம்ம வீட்டு முன்னே இருக்கிறது வந்துட்டு 2க்கு 2 தாங்க. அதில் வந்து இந்த 10 காடை வந்துட்டு அந்தளவுக்கு ஃப்ரீயாக இருக்க முடியலங்க. அதாங்க இப்போ இந்த இதுக்கு மாற்றியாச்சுங்க இந்த கோழி மரத்துக்கு. இது பார்த்திங்கன்னா 5க்கு 2ங்க, நல்லா ஃப்ரீயாகவும் நல்லா நாற்றலாம் உள்ளே தெரியுதுங்க. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இது மணிலாவத்துக்காண்டி பண்ணுதுங்க. மணிலாவத்து இதுக்குள்ளே அடைஞ்சிக்கிட்டுங்க. சும்மா அடையிறதுக்கே பாருங்கள் எவ்வளோ ரெக்கையை பிச்சு போட்டு வச்சிருக்கும் பாருங்கள். முட்டை விட்டாலும் விடும் போலங்க அந்த இதுக்கெல்லாம். இந்த இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து கோழி மரத்து கோழியெல்லாம் அடைக்கிறதுக்காண்டி செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அடுத்தடுத்து இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி செய்யணுங்க. இப்போதைக்கு நம்ம பழைய இதில் தான் பழைய செட்டில் தாங்க அடைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த புது செட்டு வந்து நம்ம அடுத்து வரப்போகிற குஞ்சிகள் இதில் எல்லாமே இதில் அடைச்சி பழக்கி இதில் தாங்க அடுத்து எல்லாத்தையும் அடைக்கணும். இந்த அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேலே வந்துட்டு மூங்கில் குச்சியில் வந்து கட்டி வச்சுருக்கோங்க. நம்ம கோழியெல்லாம் மேலே அடையிறதுக்காண்டி நம்ம சின்ன ஒரு 2 மாதம் இது வரையும் வந்து கீழே அடைக்கிற மாதிரியாங்க. 2 மாதத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து மேலே அடைக்கிற மாதிரி தாங்க பிளான் போட்டிருக்கோம். மேலே அடைச்சிக்கலாங்க. அதாங்க கிட்டத்தட்ட இதில் ஒரு 500 கோழி கிட்ட நம்ம அடைச்சிக்கலாங்க. இப்போ நம்மகிட்ட ஒரு நம்ம கோழி பார்த்திங்கன்னா ஒரு 200 கோழி இருக்குங்க. நம்ம பழைய செட்டுலேயே எல்லாமே அடைஞ்சிக்கிறதுங்க. அந்த பக்கத்தில் இருக்க செட்டு தாங்க, அந்த தகர செட்டு தெரியுதுங்க, அதாங்க அந்த செட்டு தாங்க. அது அந்த செட்டில் தாங்க அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அது பத்தாதனால இந்த செட்டுக்கு இப்போ மாற்ற போகிறாங்க எல்லா கோழிகளும். ஓகேங்க, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோவுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் போடுறேன்.